தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் மீண்டும் மரத்தில் ஏறி அதில் தொங்கும் உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் அவன் அதை தோளில் சுமந்தவாறு மயானத்தை நோக்கி செல்லுகையில் அதனில் ஒளிர்ந்த வேதாளம் அவனை நோக்கி, மன்னா, நீ இந்த பயங்கர மயானத்தில் எதற்காக கஷ்டப்படுகிறாய்? பரோபகார சிந்தனையுடன் பொது நலத்திற்காக இப்படி பாடுபடுகிறாயா? ஏன் என்றால் உலகில் பலர் பரோபகாரம் பொதுநலம் என்று பேசுவார்கள், ஆனால் சுயநலவாதியாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ராமு என்பவரின் கதையை இப்போது சொல்லப் போகிறேன். கதை சொல்லத் தொடங்கியது. விஜயபுரியில் ரத்னாகரன் என்ற பணக்கார வியாபாரிக்கு மூன்று புதல்வர்கள் இருந்தனர். முதல் இரண்டு பிள்ளைகளும் திருமணம் செய்து கொண்டு தங்கள் தந்தையுடன் கூட இருந்து அவருடைய வியாபாரத்தில் உதவி செய்து வந்தனர். ஆனால் அவருடைய மூன்றாவது பிள்ளையான ராமுவுக்கு மட்டும் வியாபாரத்தில் நாட்டமே இல்லை. இயற்கையிலேயே மிகவும் தாராள குணம் படைத்த ராமு அவனை நாடி யார் வந்து உதவி கேட்டாலும் உடனே செய்து விடுவான். ராமுவின் போக்கு அவன் பெற்றோருக்கு கவலை அளித்தது. ஒரு நாள் ராமுவை பற்றி ரத்னாகரன் கவலையுடன் தன் நெருங்கிய நண்பரிடம் பேசிக் கொண்டிருக்கையில் அவருடைய நண்பர், எனக்கு ராமுவை பற்றி நன்றாக தெரியும், மிகவும் தாராள குணம் படைத்தவன். என்னுடைய பெண் மனோரமா மிகவும் புத்திசாலி. அவளை ராமுவிற்கு திருமணம் செய்து கொடுத்தால் அவள் அவனை திருத்தி விடுவாள் என்றார். நண்பருடைய யோசனை சரியென்று தோன்றவே ரத்னாகரன் அதற்கு சம்மதிக்க விரைவிலேயே ராமுவின் திருமணம் மனோரமாவுடன் இனிதே நடைபெற்றது. ஒரு நாள் மனோரமா ராமுவிடம், உங்களை உதவி செய்ய வேண்டாம் என்று தடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் செய்யும் உதவியினால் ஏதாவது பயன் இருக்கிறதா என்று நீங்கள் யாருக்கெல்லாம் தானம் கொடுத்தீர்களோ அவர்களிடம் சென்று ஆராய்ச்சி செய்யுங்கள். அவர்கள் உங்கள் உதவியினால் சரியானபடி பயனடைந்தார்கள் என்று தோன்றினால் நீங்கள் தானம் செய்து கொண்டே இருங்கள், இல்லையேல் உங்கள் சுவாபத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்றாள். அதை ஒப்புக்கொண்ட ராமு முதலில் சமீபத்தில் தான் பண உதவி செய்திருந்த சங்கரன் வீட்டுக்கு சென்றான். அங்கு சங்கரன் கவலையுடன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். ராமுவை பார்த்து அவன், நீ தந்த பணத்தில் விருந்து தயாரித்து உண்டதில் என் பிள்ளைகளுக்கும் தந்தைக்கும் உடல் நலம் கெட்டுவிட்டது. பணமெல்லாம் விருந்தில் கரைத்து விட்டோம். இப்போது மருத்துவருக்கு வேறு தண்ட செலவு என்றான். இதுபோல் இன்னும் சிலர் வீடுகளுக்கு சென்றான். ஆனால் ஒருவர் கூட ராமு கொடுத்த பணத்தை உருப்படியாக பயன்படுத்தவில்லை என்று தெரிந்தது. ராமு ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினான். தன் மனைவியிடம் தான் கண்டதை பற்றி விளக்கி கூறிவிட்டு, நீ சொன்னபடியே தான் நடந்திருக்கிறது. இனிமேலும் நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வதையே விரும்புகிறேன். அது அவர்களுக்கு பயன்படும்படி எந்த முறையில் உதவி செய்யலாம் என்று கேட்டான் ராமு. அதற்கு அவள், மனிதர்களுக்கு மிகவும் முக்கியமானது உடல் நலம். மருத்துவ தொழில் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாமே என்றாள். மருத்துவ தொழிலா? அதை நான் கற்றுக்கொள்ளவே பல ஆண்டுகள் பிடிக்குமே என்று கவலையுடன் கேட்டான் ராமு. வேதாரண்யத்தில் வைத்தியானந்தா என்று யோகி இருக்கிறார். அவரிடம் கற்றுக்கொண்டால் ஒரே ஆண்டில் நீங்கள் நல்ல மருத்துவராக முடியும் என்றாள் மனோரமா. ராமு உடனே வேதாரண்யம் சென்று வைத்தியானந்தாவிடம் சீடனானான். மனோரமா கூறியது போல் ஒரே ஆண்டில் மருத்துவத்தை அவனுக்கு கற்பித்த யோகி ஆண்டு முடிவில் அவனிடம், நீ மிக சிறந்த சீடனாக விளங்கினாய். எனக்கு தெரிந்த அனைத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன். மந்திரங்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் என்னிடம் உள்ளன.
அதை இப்போது உனக்கு தரமாட்டேன். நீ சுயநல நோக்கமே இல்லாமல் நேர்மையான மருத்துவனாய் திகழ்கிறாய் என்பது நிரூபணம் ஆன பின்னரே அதை உனக்கு தருவேன், சென்று வா என்று கூறி அவர் அவனை ஆசீர்வதித்து அனுப்பினார். விஜயபுரி திரும்பிய ராமு தன் மனைவியிடம் நடந்ததையெல்லாம் விளக்கி கூறினான். அதற்கு அவள் அவனை நேர்மையாக மருத்துவ தொழிலை செய்யுமாறு கூறினாள். அதன்படி ராமு தன் மருத்துவ தொழிலை புனித தொண்டாக கருதி செய்யலானான். ஓராண்டிற்கு பிறகு ஒரு நாள் ஒரு சன்னியாசி அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டின் வரவேற்பறையை அவன் மருத்துவ சாலையாக பயன்படுத்தி வந்தான். வாயிலிலே நின்று சன்னியாசி உள்ளே நடப்பதை கூர்ந்து கவனித்தார். ராமு ஓர் ஏழை நோயாளியை சோதித்துக் கொண்டு இருக்கையில் தடபுடலாக வந்து இறங்கிய ஒரு பணக்கார ஆசாமி, வைத்தியரே, முதலில் என்னை கவனியுங்கள், எத்தனை பணம் வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். அவரை ஒருமுறை கூர்ந்து பார்த்த ராமு, ஐயா, இப்போது என்னை இந்த நோயாளியை சோதிக்க அனுமதியுங்கள், உங்களுடைய முறை வரும்பொழுது உங்களை கூப்பிடுகிறேன் என்றான். தற்செயலாக வாயிலில் காத்து கொண்டிருந்த சன்னியாசியை நோக்கிய ராமு, சுவாமி, நீங்கள் சிகிச்சைக்காக வரவில்லை என்று நினைக்கிறேன், தயவு செய்து என்னுடன் அமர்ந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்றான். அதற்கு சன்னியாசி, அவசரம் இல்லையப்பா, நீ எல்லா நோயாளிகளையும் கவனித்துவிட்டு வரும் வரை நான் காத்திருக்கிறேன் என்றார். அதன்படியே ராமு எல்லா நோயாளிகளையும் கவனிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்த சன்னியாசி பிறகு அவனுடன் போஜனம் செய்ய அமர்ந்தார். உண்டு முடிந்த பிறகு அவர் ராமுவை நோக்கி, மகனே, நீ சிகிச்சை செய்யும் முறையை ஆரம்பத்திலிருந்தே கூர்ந்து கவனித்தேன். சுயநல நோக்கு சிறிதுமின்றி நீ தொழில் புரிந்த விதம் என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது. மந்திரங்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை பெற தகுதியானவன் தான் நீ. உடனே வேதாரண்யம் சென்று அவற்றை பெற்றுக்கொள் என்றார். அவர் தன் குருநாதர் வைத்தியானந்தா அனுப்பி வைத்தவர் என்று ராமு புரிந்து கொண்டான். வேதாரண்யம் செல்வதை பற்றி தன் மனைவியுடன் கலந்தாலோசித்துவிட்டு வந்தவன் சன்னியாசியிடம், சுவாமி, என்னை தேடி தினமும் இங்கு நோயாளிகள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். நான் இல்லாமற் போனால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள். இன்றைய தினம் நோயாளிகள் யாரும் வரவில்லையோ அன்று வேதாரண்யம் செல்வேன் என்றான் ராமு. இதற்கிடையில் மன்னரின் தாயார் நோய்வாய்ப்பட அரண்மனையிலிருந்த ஆட்கள் அவனை அழைத்து செல்ல வந்தனர். அவர்களிடம், நான் விஜயபுரியை விட்டு சென்று அரண்மனையில் தங்கி மன்னரின் தாய்க்கு வைத்தியம் செய்தால் என்னை நம்பியுள்ள நோயாளிகள் திண்டாடி போவார்கள். அதனால் மன்னரின் தாயை இங்கு அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டான். அதை அறிந்த சன்னியாசி மீண்டும் ராமுவிடம் வந்து மன்னரின் தாய் என்று அறிந்தும் அவருடைய அதிகாரத்திற்கு தலைவணங்காமல், நீ உன்னுடைய நோயாளிகளின் நிலைமையை மிகவும் முக்கியமாக கருதினாய். நீ தலை சிறந்த மருத்துவனாக மாற தகுதியானவன். ஆகவே நீ உடனே சென்று உன் குருவை சந்தித்து ஓலை சுவடுகளை பெறுவாய் என்றார். அப்போது ராமு மறுத்துவிட்டான். ராமுவின் மனைவி மனோரமா நாளாவட்டத்தில் கவலையுற்றாள்.
நோயாளிகள் ராமுவை நாடி வராத நாட்களே இல்லை. இப்படியே சென்றால் ராமு எப்போதுதான் தன் குருவிடம் சென்று ஓலை சுவடுகளை பெறுவார்? மந்திர சிகிச்சையும் தன் கணவன் கற்றுக்கொண்டால் இன்னும் பல நோயாளிகள் பலமடைவார்கள் என தோன்றியது. ராமுவை வேதாரண்யம் செல்லுமாறு பலமுறை கூற தொடங்கினாள். ஆனால் ராமு மறுத்துவிட்டான். மனோரமா சன்னியாசியை அழைத்து ராமுவை எவ்வாறு வேதாரண்யத்துக்கு அனுப்புவது என்று ஆலோசிக்க அவருடைய யோசனைப்படி தான் நோய்வாய்ப்பட்டது போல் பாசாங்கு செய்தாள். ராமு தனக்கு தெரிந்த எல்லா மருந்துகளை அளித்தும் அவள் குணமாகாதது போல் நடித்தாள். சன்னியாசி ராமுவை அழைத்து, உன் மனைவியின் நோய் மருந்தினால் தீராது, மந்திரத்தினால் தான் தீரும். இப்போதாவது நீ உடனே உன் குருவிடம் சென்று ஓலைச்சுவடிகளை பெற்றுவா என்றார். ராமுவும் உடனே வேதாரண்யம் சென்று தன் குருவிடம் இருந்து ஓலைச்சுவடிகளை வாங்கி வந்தான். அவற்றை கற்று தேர்ந்து தன் மனைவியின் நோய்க்கு மந்திரமோத அவளும் குணமானது போல் நடித்தாள். அன்று முதல் ராமு மருந்தினால் தீராத நோய்களையும் மந்திரத்தினால் தீர்த்து வைத்து அந்த பகுதியில் தலை சிறந்த வைத்தியனாக திகழ்ந்தான். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, இந்த ராமுவின் சுயநலத்தை என்னவென்று சொல்வது? பலமுறை சன்னியாசியை குருவிடம் சென்று ஓலைச்சுவடுகளை பெற்றுக்கொள்ள சொல்லியும் போகாதவன் தன் மனைவியின் பொருட்டு தனது கொள்கைகளை காற்றில் பறக்க விட்டு விட்டான். சுயநல நோக்கமின்றி நேர்மையாக மருத்துவ தொழில் செய்தால் மட்டுமே ஓலை சுவடிகளை தருவேன் என்று சொல்லிய அவன் குரு அவனுக்கு அவற்றை எப்படி தந்தார்? என் சந்தேகத்திற்கு விளக்கம் தெரிந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது. அதற்கு விக்ரமன், ராமுவை சுயநலக்காரன் என்று சொல்வது முற்றிலும் தவறு. தன் நோயாளிகளை பரிதவிக்க விட்டுவிட்டு குருவிடம் செல்ல மறுத்தது அவன் தன் நோயாளிகளின் மீது கொண்டிருந்த அக்கறையை காட்டுகிறது. ஆனால் மனைவிக்கே தீராத நோய் என்னும் போது எந்த கணவனால் சும்மா இருக்க முடியும்? அவளை குணப்படுத்த அவன் தன் கொள்கையிலிருந்து விலகி குருவிடம் சென்றது ஒருபோதும் தவறு ஆகாது. ராமுவின் நேர்மையை நன்கு அறிந்து வைத்து இருந்த குருவும் அதனால்தான் சிறிது கூட தயக்கமின்றி ஓலை சுவடுகளை அவனுக்கு அளித்தார் என்றான். விக்ரமனுடைய சரியான பதிலினால் அவனது மௌனம் கலையவே வேதாளம் தான் சுமந்து வந்த உடலோடு பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.
Please like, share, and subscribe.